ஜனவரி மாதம் 29ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கு தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரை, பராமரிக்கிறவரை, தூக்கி சுமக்கிறவரே, இந்த நாள் முழுவதும் அப்பா பிதாவே எங்களோடு கூட நீர் உடன் பயணித்திருக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, எங்களை சுற்றிலும் உம்முடைய வானதூதர்களை அனுப்பி சூழ்ந்து நின்று எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்திருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்ற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஆல்பா ஒமேகாவுமானவர் நீர் ஒருவரே அப்பா. எங்களுக்காக பரலோகத்தை திறந்து கொடுத்தவர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்கெல்லாம் சென்றோமோ அங்கெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பினீர். யாரோடெல்லாம் நாங்கள் பழகினோமோ உறவாடினோமோ அவர்களோடெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும்படி எங்களுக்கு இரக்கம் பாராட்டினீர். உம்முடைய ஞானத்தை தந்தீர், உம்முடைய ஆலோசனையை தந்தீர். நாங்கள் நடக்க வேண்டிய பாதைகளை எங்களுக்கு காட்டி கொடுத்தீர். எங்கள் பாதைகளை விசாலமாக்கினீர். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்தீர், செய்து முடித்தீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் சென்று எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று ஆபத்து எங்களை ஆபத்தோ தீங்கோ எங்களை நெருங்காதபடிக்கு இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொண்டீர். அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. இருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையான அப்பா கேடகத்தால் எங்களை நீர் மூடி மறைக்கின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு தருகின்றீர். எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களை கண்டித்து திருத்துகின்றீர், எங்களை ஆற்றி தேற்றுகின்றீர். எங்களுக்கு எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினால் சொல்லிக் கொடுக்கின்றீர். நன்றி சொல்லி பரிசுத்தர் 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 என்று சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை ஸ்துதிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். பேசும் தெய்வமாக உம்மை வெளிக்கொண்டிருக்கின்றீர். இன்றைய முதல் வாசகத்திலும் கூடப்பா, என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன் என்று சொல்லி, எங்களுடைய உள்ளத்துல உம்முடைய சட்டத்தை நீர் பதிப்பதாக, அந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்கும் பொழுது அந்த வார்த்தையினால் நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். ஆமாண்டவரை, நற்செய்தியிலும் கூட அப்பா விதைப்பவர் உவமையை பற்றி எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். 4 வகையான நிலங்களை எங்களுக்கு சொல்லி தருகின்றீர் அப்பா. அந்த நிலங்களின் மூலமாக ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் அப்பா எங்கள் இதயமாகிய நிலத்தில் நீர் விதைகளை வீசி இறை வார்த்தை உயிருள்ளதாய் இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானதாய் எங்கள் இதயமாகிய நிலத்தில் ஒவ்வொரு நாளும் விதைக்கப்படுகிறது. ஆமாண்டவரே, பலன் தரும் நிலம், பலன் தரா நிலம் என்று சொல்லி இரண்டு வகையாக இதோ இந்த உவமையில் இடம்பெறும் நிலங்களை நாங்கள் பிரிக்கலாம். இரண்டு வகையான நிலங்களையும் இரண்டு வகையான மனிதர்களை குறிக்கிறதை பார்க்கிறோம். இறை வார்த்தையை கேளாமலும் ஒருவேளை கேட்டாலும் அதன்படி நடவாமலும் இருப்பவர் ஒரு வகையினர். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் இரண்டாவது வகையினர். இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடப்பவர் மிகுந்த பலன் தருபவர்களாக இருக்கின்றனர். மாறாக இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாமல் இருக்கிறவர்கள் கனி கொடுக்காத வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக, உம்முடைய நாமத்திற்கு மகிமை தராத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய வார்த்தை எங்களை எல்லா பிரச்சனைகளிலும் தீர்வு தருகிறதாக இருக்கிறது. நாங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது எங்கள் தனிமையை போக்க துணையாளராய் நீர் இருக்கிறீர் என்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறது. அப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தி திடப்படுத்துகிறது. அப்பா, இந்த வார்த்தையை நாங்கள் அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அனுபவித்த நாங்கள், இந்த வார்த்தையின் வல்லமை உணர்ந்திருக்கிற நாங்கள், இந்த வார்த்தையை கொடுக்கிறவர்களாக நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகளை அப்பா வாழ்வு தருகின்ற ஆற்றலை தருகின்ற பலப்படுத்துகிற திடப்படுத்துகிற இந்த வார்த்தையினால அநேகரை தேற்றக்கூடியவர்களாக அநேகரை ஆற்றக்கூடியவர்களாக வாழ இன்றைய நாள் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இறை வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் திருப்பலியில் பங்கேற்கும் பொழுது எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தனிப்பட்ட வகையில் நாங்கள் இறை வார்த்தையை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். அப்பா, இறை வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்காதவர்கள் அப்பா மணல் மீது கட்டப்பட்ட தன்னுடைய வீட்டிற்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல்ல நாங்கள் வார்த்தையில வாசிக்கின்றோமே. ஆமாண்டவரே, வார்த்தையாகிய உம்முடைய விதையாகிய இந்த இறை வசனத்தில் எங்களுடைய வீடுகளை எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் கட்டி எழுப்பும் பொழுது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் கவலைகளும் உலகத்திற்குரிய போராட்டங்களும் எங்களை நெருக்கினாலும் எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆற்றும், எங்களை தேற்றும், எங்களை பலப்படுத்தும். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பலவீனங்களிலும் எல்லா இயலாமைகளிலும் எல்லா தோல்விகளிலும் எல்லா நிந்தைகளிலும் வாழ்க்கையின் மன போராட்டங்கள்ல உடல் வகையான உள்ள வகையான போராட்டங்கள்ல உடைய வார்த்தை எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி எங்களை ஆற்றி தேற்றும் என்ற உண்மையை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரை, உணர்ந்திருக்கிறோம் ஐயா. அப்படியாக நாங்கள் அப்பா வார்த்தையாகிய உம்முடைய வார்த்தையில் நாங்கள் கட்டப்பட்டவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகின்றோம் அப்பா. அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையில புயல் எழுந்தாலும் எங்களுக்கு எதிராக போராட்டங்கள் வந்தாலும் உம்மிலே நாங்கள் நிலைத்திருப்போம்.
உடைய பிரசன்னத்தில் நாங்கள் நிலைத்திருப்போம், விசுவாசத்தை நிலைத்திருப்போம். அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பேற்பட்ட விசுவாசத்துல நிலைத்து நிற்க, அப்பேற்பட்ட வார்த்தையின் வல்லமையில் வேரூன்ற படைகளை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு வகையான அடித்தளம் இறை வார்த்தை என்பதை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தையை வாசித்து தியானித்து குடும்பமாய் நாங்கள் அமர்ந்து இந்த இறை வார்த்தையை அன்னை மரியாள் சுமந்தது போல, அன்னை மரியாள் இருதயத்தில் இருந்தது போல, இயேசுவாகிய உம்மை, வார்த்தையாகிய உம்மை அப்பா தன்னுடைய கருவில சுமந்தது போல நாங்களும் கூட எங்களுடைய இருதயத்துல சுமந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டத்தின் ஆவிகள், நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர்கள், கவலைகள், தோல்விகள், இழப்புகள், தனிமைகள், வெறுமைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய வார்த்தை அவர்களை பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய பிரசன்னம் நிறைவாய் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, குடும்ப தேவைகளுக்காக, தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய தேவைகளுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீ செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பிரசன்னம் அவர்களை பலப்படுத்தும்படி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக அன்பு அவர்களை நிலைநிறுத்தும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இளைஞர், இளம் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் என்று சொல்லி குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக ஒவ்வொருவரையும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய இரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உடைய தூய ஆவியினுடைய நெருப்புக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. பாவமும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளும் உலகமும் உலகத்திற்குரிய சிந்தைகளும் எங்களை ஒரு நாளும் ஆண்டவரே இந்த பாவத்துல விழவிடாதபடிக்கு எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக, குடும்பத்திற்காக, தனிப்பட்ட விண்ணப்பத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, திருமண பாக்கியத்திற்காக, சுகத்திற்காக இதோ ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை பாரத்தோடு எங்கள் கையில ஜெபிக்க வைத்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பரலோகம் உடைய பிள்ளைகளுக்கு திறந்து பதில் கொடுப்பதாக, உடைய பிரசன்னம் அவர்களை நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான குடும்பத்தில் இருக்கிற தடைகளும், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து, குடும்பத்திலிருந்து வேறறுக்கப்படும்படி உடைய ரத்தத்தினால மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற விடுதலையை, நீர் கொடுக்கவிருக்கிற உம்முடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை பூரணமாய் உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தற்கொலையை முடிவை நீர் மாற்றி எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு தேவையான மன தைரியத்தையும் ஆற்றலையும் உம்முடைய பிரசன்னத்தையும் அவர்களுக்கு வெளிப்படுத்துவீராக.
அப்படியாக இன்னுமாய் கூட வியாதியோடு படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.